கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள். 2025 நவம்பர் 19ஆம் தேதிக்கான சிந்தனை துணுக்குகள். நாம் ஆயத்தமாயிருக்க முடியும். கடைசி எக்காளம் தொனிக்கும்போது ஒரு நிமிக்ஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும். அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். 1 கொரிந்தியர் 15:51 மற்றும் 52 ஆகிய வசனங்கள். கர்த்தர் பரலோகத்திலிருந்து மத்திய ஆகாயத்திற்கு இறங்கி வருதல், கல்லறைகள் திறக்கப்படுதல், பூரணமாக்கப்பட்டு மரித்த பரிசுத்தவான்கள் கர்த்தரோடு சேர்ந்து கொள்ளும்படி கல்லறைகளிலிருந்து எழும்புதல், பூரணமாக்கப்பட்டு ஜீவனோடு இருக்கும் பரிசுத்தவான்கள் தங்கள் அற்பமான சரீரங்கள் மகிமையான சரீரங்களாக மாற்றப்பட்டு கர்த்தரை மத்திய ஆகாயத்தில் சந்தித்தல், இந்தச் சம்பவங்கள் யாவும் ஒரு நொடிப்பொழுதுக்குள் நடைபெறும். அதி சீக்கிரத்தில் நடைபெறப்போவதும் மிகவும் மகிமையானதுமான அந்த சம்பவத்துக்கு நாம் எப்படி எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்க முடியும்? ஆயத்தமாக்கப்பட்ட நிலைவரத்திலேயே நம்மால் எப்பொழுதும் ஜீவிக்க முடியுமா? ஆம், நிச்சயமாக முடியும். இது பற்றி நம்மை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு வேத பகுதி ஏசாயா 27:3 வாசிக்கிறோம். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி ஒவ்வொரு கணப்பொழுதும் அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். இது தேவனுடைய பரிசுத்தவான்களுக்கு அல்லது தேவனுடைய சபைக்கு கொடுக்கப்பட்டுள்ள வாக்குத்தத்தமாகும். கர்த்தர் நம்மை இரவும் பகலும் காப்பாற்றி நமக்கு ஒவ்வொரு கணப்பொழுதும் தண்ணீர் பாய்ச்சுவதாக வாக்களித்திருக்கிறார். நமக்கு ஒவ்வொரு கணப்பொழுதும் தண்ணீர் பாய்ச்சுவது என்பது அவர் தம்முடைய ஆசீர்வாதங்கள், அபிஷேகம், கிருபை ஆகியவற்றை நம்மேல் அவர் வரும் க்ஷணப்பொழுதுட்பட ஒவ்வொரு க்ஷணப்பொழுதும் பொழிந்தருள்வதைக் காட்டுகிறது. அன்பான தேவப்பிள்ளையே, நீ கர்த்தருடைய ரகசிய வருகையில் உன்னுடைய திறமையினாலோ அல்லது உன்னுடைய பரிசுத்தத்தினாலோ எடுத்துக்கிடக் கொள்ளப்படலாம் என்று ஒருபோதும் எண்ணாதே. தேவனுடைய இரக்கங்களினால் மாத்திரமே கர்த்தராகிய இயேசு வரும்போது நாம் அவரை சந்திப்போம். தேவன் நமக்கு கிருபை தருவாராக.